Hi friends, welcome to Wings of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் இன்று இரவு வரக்கூடிய சூரிய கிரகணம் பற்றின ஒரு சின்ன அப்டேட் தான் பார்க்க போகிறோம். கர்ப்பிணி பெண்களுக்கான ஒரு சின்ன டிப்ஸ் வந்து சொல்லியிருப்பேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்று இரவு அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சூரிய கிரகணமானது நிகழ இருக்குது. இரவு நேரத்தில் சூரிய கிரகணம் நிகழும் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா வானியல் நிகழ்வு. அதாவது நமக்கு எல்லாருக்குமே தெரியும், பூமி வந்து சூரியனை சுற்றி வருது. அதே போல் நிலா வந்து பூமியை சுற்றி வருது இல்லையா? இது மூன்றுமே வந்து ஒரே நேர்கோட்டில் சந்திக்கும். அந்த நேரத்தில் தான் கிரகணங்கள் நிகழும். சூரிய வெளிச்சம் பூமி மேலே படாத வண்ணம் சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவில் வந்து நிலா நிற்கும். அதாவது சூரிய வெளிச்சத்தை பூமிக்கிட்டேருந்து நிலா வந்து மறைச்சிடும். ஸோ நிலாவோட நிழல் பார்த்திங்கன்னா பூமியோட ஒரு சில பகுதிகளில் ஒரு சில நிமிடங்களுக்கோ அல்லது மணி நேரங்களுக்கோ பரவும் இல்லையா? அந்த நிகழ்வை தான் வந்து சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கிரகணங்கள் அப்போல்லாம் பார்த்திங்கன்னா கதிர்வீச்சுகள் வந்து ரொம்பவே பயங்கரமாக இருக்கும். அதே போல் பூமியோடைய ஈர்ப்பு சக்தியில் பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்கும். இதனால தான் கர்ப்பிணி பெண்கள் சில விஷயங்களை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி வீட்டில் சொல்லுவாங்க. இந்த சூரிய கிரகணம் ஏன் இரவில் வருது, பகலில் தானே சூரிய கிரகணம் வரணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது சூரிய கிரகணம் நடக்கும்போது பூமியுடைய பகல் பகுதியில் நாம் இருந்தோம். அதாவது பூமி எப்போவுமே வந்து ஒரு பகுதி பகலாகவும் ஒரு பகுதி இரவாகவும் இருக்கும் இல்லையா? சூரியனுக்கு எதிரே உள்ள பக்கம் வந்து பகலாகவும் ஆப்போசிட் பக்கம் வந்து இரவாகவும் இருக்கும் இல்லையா? நமக்கு வந்து சூரிய கிரகணம் நடக்கும்போது நாம் பூமியுடைய பகல் பகுதியில் இருந்தோம் அப்படின்னா சூரிய கிரகணத்தை நம்மளால் கிளியராக பார்க்க முடியும். அதே போல் சந்திர கிரகணம் நடக்கும்போது நாம் பூமியுடைய இரவு பகுதியில் இருந்தோம் அப்படின்னா சந்திர கிரகணத்தை கிளியராக பார்க்க முடியும். இதுதான் விஷயம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நாம் வந்து சூரிய கிரகணம் நடக்கும்போது பூமியுடைய ஆப்போசிட் பகுதியில் இருக்கோங்கிறதுனால நமக்கு வந்து இரவு நேரமாக இருக்குமே தவிர சூரிய கிரகணம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு நடக்காமல் போகிறது இல்லை இல்லையா? அதனால் கர்ப்பிணி பெண்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே அவசியம். என்ன விஷயங்களில் கவனமாக இருக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். தேவையில்லாமல் வெளியே போகக்கூடாது கிரகண நேரத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து இரவு நேரத்தில் இந்த சூரிய கிரகணம் வரதுனால நீங்கள் தெரியாதனமாக வெளியே போனாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் ரொம்ப பயந்துக்க வேண்டாம். நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம், இரவு நேரத்தில் நம்ம வந்து சூரிய கிரகணம் நிகழ்கிறதுனால நம்மளுடைய டின்னரை வந்து ரொம்ப லைட்டாக எடுத்துக்கணும். நான்வெஜ் வேண்டாம். ஏன்னா கிரகண நேரத்துலலாம் பார்த்திங்கன்னா நமக்கு டைஜஷன் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். அந்த டைமில் வந்து செரிமான சக்தி கம்மியாக இருக்கிறதுனால ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய உணவாக பார்த்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ நீங்கள் ஆயிலி ஐட்டம் வேண்டாம், நான்வெஜ் ஐட்டம் எடுத்துக்கவே வேண்டாம். ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி வந்து நீங்கள் ஷார்ப்பான பொருட்களை வந்து கிரகண நேரத்தில் யூஸ் பண்ண வேண்டாம்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து நைட் நேரம் அப்படிங்கிறதுனால எதையும் போய் யூஸ் பண்ண போகிறதில்ல. மற்றபடி நான் நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, டிவி பார்க்கலாமா சிஸ்டர், மொபைல் யூஸ் பண்ணலாமா, அந்த நேரத்தில் நான் ஏசி ரூமில் இருக்கலாமா அப்படின்லாம் கேட்குறீங்க. நீங்கள் தாராளமாக மற்ற வேலைகள் எல்லாமே பண்ணலாம். பட் இரவு நேரம் அப்படிங்கிறதுனால கர்ப்பிணிகள் வந்து அதிகப்படியாக மொபைல் யூஸ் பண்ண வேண்டாம், லேப்டாப் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க, டிவி பார்த்துக்கிட்டே முழிச்சிக்கிட்டே இருக்காதீங்க. உங்களோட பெட் டைம் வந்து கரெக்டாக ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுங்கள். இந்த நேரத்தில் நான் தூங்க போகணும் அப்படின்னா எப்போவுமே வந்து ஒரு ஷெட்யூலை ஃபாலோ பண்ணுங்கள். தூக்கம் வருதோ இல்லையோ நீங்கள் வந்து போயிட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு தான் நைட் நேரம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
லேப்டாப் வந்து மடியில் வச்சு யூஸ் பண்ணாதீங்க. அதே போல் மொபைல், லேப்டாப் எல்லாம் சார்ஜ் போட்டுக்கிட்டே யூஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் ரொம்ப தவறான விஷயம். மற்றபடி நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம், தூங்கலாம், தண்ணி குடிக்கலாம். உங்களுடைய டெய்லி ரொட்டீனில் இருக்கிற வேலைகளை வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.